ஹலோ வணக்கம், நான் உங்கள் விஜயலட்சுமி. இன்றைக்கி நாங்கள் பர்வதமலை போய் வரோங்க. நான் ரெண்டாவது ட்ரிப்பு போகிறேன். எங்கள் பையன் இன்னைக்கு கணக்கே இல்லை. எங்கள் சின்ன மருமக எல்லாம் நாங்கள் போயிட்டு வரோம். நைட்டு போனதால் நாங்கள் எடுக்க முடியல வீடியோ. இப்போ பகலில் நாங்கள் விடிய காலை இறங்கிட்டோம். இந்த பாருங்க, இதெல்லாம் பாறை. ரொம்ப கஷ்டங்க. அதுவும் என்ன மாதிரி வயசானவங்க கொஞ்சம் ஏறனா அதுவும் ரொம்ப கஷ்டம். பாருங்க, இதில் எப்படி இறங்குறது ரொம்ப. இங்கெல்லாம் குரங்குங்க இல்லை, இப்போ குரங்குங்க இருக்குங்க நிறைய. அப்ப நாராயண ஈஸ்வரா, ஓம் நமச்சிவாய. ஓகே ஓகே, நான் அந்த பாருங்க. குங்குமஞ்சாலை.